இன்றைக்கு பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அரேபியா எங்கும் அறியாமை இருள் படர்ந்திருந்தது. அங்கு வாழ்ந்தோர் பாவங்களின் மொத்த உருவமாக திகழ்ந்தார்கள். இக்கால பிரிவில் அவர்களிடையே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இயல்பிலேயே நட்பண்புகள் கொண்ட அவர்கள் அம்மக்களின் அறியாமை கண்டு ஆழ்ந்த கவலை கொண்டார்கள். அவர்கள் வாலிப வயதை அடைந்து சமூக பொறுப்புகளை சுமக்கும் பக்குவம் வந்தபோது சமூகம் பற்றிய அக்கறையும் கவலையும் மேலும் அதிகரித்தது. தொடர்ந்தும் சீர்திருத்தம் பற்றியே சிந்தித்தார்கள். மக்காவில் இருந்து சுமார் மூன்று மைல் தொலைவில் ஹிரா என்ற பெயரில் ஒரு குகை இருந்தது. பெரும்பாலான நேரங்களில் தனியாகச் சென்று தனது சமூகத்தின் நிலை குறித்து சிந்தித்தார்கள். உண்ணவும் பருகவும் தேவையானவற்றை உடன் எடுத்துச் சென்றார்கள். அவை தீர்ந்த போது அவர்களே வீடு வந்து மீண்டும் எடுத்துச் சென்றார்கள். சில போது மனைவி ஹதீஜாவும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். நாற்பது வயது பூர்த்தியாவதற்கு ஆறு மாதங்கள் இருந்த வேளையில் அவர்களுக்கு தெளிவான கனவுகள் தென்பட ஆரம்பித்தன. அவை அச்சோட்டாக நடைபெறுபவனாகவும் இருந்தன. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது பூரணமாகியது. அன்றும் அவர்கள் வழமை போன்று ஹிராவில் தங்கியிருந்தார்கள். அன்றைய நாள் அந்தி சாய்ந்து கொண்டிருந்தது. ஹிராவையும் அதனை சூழ இருந்த பகுதிகளையும் இருள் கவ்வு ஆரம்பித்தது. அவ்வேளை இருளை ஊடறுத்தவாறு பாய்ந்து வந்த பேரொளி பிளம்பொன்று அப்பிராந்தியத்தையே பிரகாசமடையச் செய்தது. ஒளி வடிவில் வந்த ஓர் உருவம் ஹிராவில் தனிமையாக இருந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டித் தழுவி இக்ரா ஓதுவீராக என கூறியது. தனக்கு ஓதத் தெரியாது என அவர்கள் கூறிய போது மீண்டும் அந்த உருவம் இக்ரா என கூறியது. அப்போதும் அவர்கள் அதே பதிலை கூறினார்கள். எனவே அந்த உருவம் மூன்றாவது தடவையாகவும் அவர்களை கட்டித் தழுவி இக்ராவு என்றது. இப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஓதத் தெரியாது என்று பதிலளிக்கவே அந்த உருவம் சூரா அலக்கின் முதல் ஐந்து வசனங்களை ஓதிக்காட்டி அவற்றை மீண்டும் ஓதுமாறு கூறியது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை மனனமிட்டு கொண்டார்கள். இவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராவில் இருந்தபோது அல் குர்ஆன் முதன் முதலில் அருளப்பட்டது. ஹிராவில் ஒளி வடிவில் தோன்றிய ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள்.
இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியாக பிரகடனப்படுத்தப்பட்டார்கள். அல்லாஹ் மக்காவிலும் மதீனாவிலுமாக சுமார் இருபத்தி மூன்று வருட காலம் அல் குர்ஆனை அருளினான். ஒரே முறையில் அருளப்படாமல் சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ற வகையில் ஒரு வசனமாகவும் சில வசனங்களாகவும் சூறாக்களாகவும் அல் குர்ஆன் அருளப்பட்டது. வஹி அருளப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலில் மாற்றங்கள் நிகழ்ந்தன. தன் மீது அருளப்பட்ட வஹியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் மனனமிட்டு தம்மோடு இருக்கும் மனைவிமார் மற்றும் தோழர்களுக்கும் எடுத்து கூறுவார்கள். அவர்களும் அவற்றை அப்படியே மனனமிட்டு கொண்டார்கள். அத்துடன் ஹுத்தாபுல் வஹி எனப்படும் வஹி எழுதுனர்களாக நியமிக்கப்பட்டிருந்த சஹாபாக்களை அழைத்து உடனுக்குடன் அவற்றை எழுதச் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் மனனமிடல், எழுதி வைத்தல் என்ற இரண்டினூடாகவும் அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது.